Welcome Bangalore to Salem. இன்றைக்கி நான் black chicken gravy செஞ்சுருக்கேங்க. என்ன black chicken gravy நீங்கள் கேட்கலாம். நான் ஏற்கனவே சில டிஷ்ஷஸ் எல்லாம் black ஃபாரஸ்ட்டுங்கிற முறையில் செஞ்சுருக்கேன். இது வந்து நான் சேலத்தில் ஒரு இடத்துல ஹோட்டல்ஸில் black கலராகவே இருக்கும். எதுவுமே சிக்கன் அண்ட் மட்டன் எதாக இருந்தாலுமே பிளாக்காக இருக்கும். பார்க்கும்போது அப்படியே வாய் ஊறும். அது என்னன்னு கே கடை உரிமையாளரிடமே கேட்டேன் நான். இது வந்து இந்த மாதிரி நான் இன்க்ரீடியன்ட்ஸ் போடுறேன்னு சொன்னாங்க. அதை வச்சு தாங்க நான் இதை இந்த மாதிரி ப்ரிப்பேர் பண்ணேன். நான் என்ன போட்டிருக்கேன்னு வாங்க பார்க்கலாம். உங்களுக்கு ஆல்ரெடி தெரிஞ்சிருக்கும், நான் பிரியாணி கூட பண்ணியிருக்கேன். இப்போது இஞ்சி பூண்டு பட்டை லவங்கம் சோம்பு நல்லா அரைச்சிக்கணுங்க. அரைச்சி எண்ணெய் போட்டு அந்த விழுதை நல்லா வதக்கிக்கலாம். ப்ரௌனிஷ் கலரில் இதை வதக்கிக்கணும். அதுக்கு தேவையான ஒரு மூணு பச்சை மிளகாய் போட்டால் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். உங்களுக்கு தேவையான ஒரு அஞ்சாறு கூட போடுங்க, ஆனால் நான் மூணு போட்டேன். இப்போது சிக்கன் வாஷ் பண்ண சிக்கன் இதில் சேர்த்திட்டேன். உப்பு சேர்த்துட்டு நல்லா வதக்கணுங்க. வதக்கியாச்சு. இப்போ கொஞ்சம் நேரம் மூடி வைக்கலாம். அதுக்குள்ளே கொஞ்சம் வெங்காயம், பெரிய வெங்காயம் நான் எடுத்து, இதுக்கு பெரிய வெங்காயம் தாங்க போடணும். நான் பீஸ் பீஸாக கட் பண்ணி வச்சுருக்கேன். இதை வந்து சின்ன வடை சட்டியில் ஆயில் கொஞ்சமாக ஊற்றிருக்கேன். இது பொரியிற மாதிரி நான் ஊற்றிருக்கேன். அதில் நான் இதை ஃப்ரை பண்ணிக்க போகிறேன். ஒரு டீப் ஃப்ரை, அதாவது கசப்பு ஏற்றுற மாதிரி நம்ம ஃப்ரை பண்ணக்கூடாது. அதாவது ப்ரௌனாக வரணும், அந்த அளவுக்கு நம்ம இதை ஃப்ரை பண்ணணும், அவ்வளோதான். அப்புறம் இந்த மாதிரி ஃப்ரை பண்ணி வச்சுக்கணும். இதுதாங்க நல்ல ஃப்ளேவர் கொடுக்கும், நல்ல கலரும் கொடுக்கும் குழம்புக்கு. இதுதான் வந்து சீக்ரெட் ஆஃப் இன்க்ரீடியன்ட்ஸு. சேலத்து ஹோட்டல்ஸில் தான் இதுதான் செய்கிறாங்க. இப்போ பாருங்கள், குழம்பு நல்லா எண்ணெய் விட்டுடுச்சு. இப்போ நான் மிளகாத்தூள், மல்லித்தூள், மஞ்சள் தூள் மூணையும் ஆட் பண்ணுறேன். நம்ம எப்போவுமே ஃபஸ்ட்டு ம மஞ்சத்தூள் போட்டு தான் நம்ம கலப்போம். நான் வந்து சரி ம மிளகாத்தூள் மல்லித்தூள் போடும்போது போட்டுக்கலாம்னு சொல்லிட்டு விட்டுட்டேன். இப்போ போட்டாச்சு. நல்லா கலந்து விடணுங்க. கொஞ்ச நேரம் எப்போவுமே நம்ம வதக்கின பிறகு ஒரு எட்டு நிமிஷமாவது நான் மூடி வச்சுருப்பேன். இப்போ கரண்ட் வேறு போயிடுச்சு, அதனால தான் இந்த மாதிரி டிம் ஆயிடுச்சு. இப்போ நல்லா மிளகாத்தூள் மல்லித்தூள் போட்டு நல்லா கலந்து விடணும். நல்லா கலந்து விட்டுட்டு க நமக்கு தேவையான அளவு தண்ணி ஊற்றி வேக வைக்கணுங்க. சிக்கன் வந்து நல்லா ரொம்ப வேகக்கூடாதுன்னு எல்லாருக்குமே தெரியும். ஏன்னா நியூவாக பார்க்குறவங்க, அதாவது செய்யணும்னு நினைக்கிறவங்களுக்கெல்லாம் இது நான் சொல்கிறேன். சிக்கன் வந்து ஓரளவு முக்கால் பதத்தில் தேங்காய் ஊற்றும் போது மட்டும் முக்கால் பதத்தில் வெந்திருந்தால் போதுங்க. அப்போ தான் நல்லாயிருக்கும் சாப்பிட்றதுக்கு.
நான் வந்து ஃபஸ்ட்டு ஸ்டார்டிங்லேருந்தே இது நான் சொல்லிகிட்டே தான் இருக்கிறேன். நான் ஃபஸ்ட்டு வீடியோ ஒன்றரை வருஷத்துக்கு மேலே ஆச்சு. அப்போத்துலேருந்து நான் இந்த மாதிரி நான் என்ன செய்கிறேனோ அது உங்களுக்கு சொல்லிகிட்டு தான் இருக்கிறேன். இப்போ கருவேப்பிலையும் நான் நல்லா எண்ணெயிலே பொரிச்சிட்டேன் பாருங்கள். வெங்காயமும் பொரிச்சிட்டேன், கருவேப்பிலையும் நல்லா பொரிச்சிட்டேன். அந்த காம்போடவை மிளகு கொஞ்சம் போட்டாச்சு. அதை அப்படியே மிக்சி ஜாரில் நம்ம அது அதாவது அந்த காம்போடவே போட்டு அரைச்சிக்கலாம். நல்லா பொரிஞ்சிடுச்சு. இது ஒரு நல்ல ஃப்ளேவர் கொடுக்கும், கலர் கொடுக்கும். அப்புறம் நம்ம இதை அரைச்சி ஒரு பக்கம் எடுத்து வச்சுட்டேங்க. இப்போ தேங்காய் கிரேவிக்காக தேங்காய் ஆட் பண்ணுறேன். இப்போ நான் கொத்தமல்லி தழை அதில் போட போகிறேங்க. கொத்தமல்லி தழை போட்டு நம்ம அரைச்சிக்கலாம். அவ்வளோதான். குழம்பு பாருங்கள் நல்லா வெந் வெ வெந்துருச்சு. அதாவது வெந்துருச்சுன்னா அது முக்கால் பதத்துக்கு வெந்துருச்சுங்க. இப்போ நானும் அதை டேஸ்ட் பண்ணி பார்த்தேன். க அதாவது ஓரளவு வெந்திருக்குது. பிறகு நான் இப்போ அரைச்ச தேங்காய் விழுது இதில் ஆட் பண்ணிக்கலாம். நல்லா ஆட் பண்ணிவிட்டு நல்லா பச்சை வாசனை போகிற வரைக்கும் நல்லா இது கொதிக்க கொதிக்கணும். அப்படியே ஒரு ஃபைவ் மினிட்ஸ் விட்டுடுங்க. இது கொதித்த பிறகு அப்புறம் நம்ம சீக்ரெட் இன்க்ரீடியன்ட்ஸ் இதில் ஆட் பண்ணலாம். இப்போ பாருங்கள் குழம்பு என்ன கலரில் இருக்குதுன்னு. அப்புறம் அதை ஆட் பண்ணோடனே அந்த க குழம்பு என்ன கலருக்கு வந்திருக்குன்னு உங்களுக்கே தெரியும். ஏற்கனவே நான் black ஃபாரஸ்ட்டு குழம்பு ஒரு வருஷத்துக்கு முந்தி பண்ணியிருக்கேன். ஆனால் அது வந்து இன்க்ரீடியன்ட்ஸ் வைஸில் ம அதாவது பட்டை லவங்கம் சோம்பு இந்த மாதிரி வறுத்து அரைச்ச இன்க்ரீடியன்ஸில் நான் பண்ணேன். அது அந்த கொ black ஃபாரஸ்ட்டு குழம்பு. இது வந்து அப்படி இல்லை, இது உண்மையாகவே black ஃபாரஸ்ட் குழம்பு தான். இப்போ பாருங்கள், இப்போ கொதிக்க கொதிக்க நல்ல கலர் வந்துடும், நல்ல ஃப்ளேவரும் கிடைக்கும். அதாவது கருவேப்பிலை, மிளகு, வெங்காயம் எல்லாம் அது ஒரு ஃப்ளேவர் கிடைக்கும். நீங்கள் செஞ்சு சாப்பிட்டு பாருங்களேன், உங்களுக்கே ரொம்ப பிடிச்சி போயிடும். அந்த அளவுக்கு நல்லாயிருக்கும். இப்போ கொஞ்ச நேரம் மூடி வைக்கலாம். கொத்தமல்லி தழை தூவியாச்சு. இதுக்கு கடைசியில் நான் நல்லெண்ணெய் ஊற்ற போகிறேங்க. ஏன்னா நல்லெண்ணெய் எவ்வளோ ஊற்றினாலும் ஒன்றும் ஆகாது. நான் வந்து ஊற்றுறேன்னா இந்த சிக்கன் வந்து ரொம்ப ஹீட்டு, அது அதாவது ஓவர் ஹீட் சேரவே சேராது சில பேருக்கு. இந்த நல்லெண்ணெய் ஊற்றி சாப்பிட்டா ஒன்றும் ஆகாது. அதுக்காகத்தான் நல்லெண்ணெய் நம்ம சேர்க்கணும். கடைசியாக நல்லெண்ணெய் நான் ஏற்கனவே கடலை எண்ணெய் தான் சேர்த்துனேன். இப்போ கடைசியாக நல்லெண்ணெய் சேர்த்தி chicken gravy ரெடி ஆயிடுச்சு. Bangalore to Salem food சேனலுக்கு கமெண்ட் பண்ணிவிட்டு ஒரு லைக் கொடுங்க. அப்படியே சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. உங்கள் சப்போர்ட் என்றைக்குமே எனக்கு தேவை. Thank you for வாட்சிங்.